மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டுருங்க. அப்படி கூட விளக்கியும் பண்ணிடுங்க. எல்லாரும் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க, இறுதி வரைக்கும் கேளுங்க. மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுவாங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கட்டும். இன்றைக்கான தேதி டிசம்பர் மாதம் ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது இலங்கைக்கு மிக அருகே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்க போகுது. எப்படி மழை கொடுக்கும்? தற்பொழுது பார்த்தீங்கன்னா குளிர் குளிர்காற்றும் கடும் பனிப்பொழிவும் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில நம்ம தமிழகத்திற்கு எப்படி மழை பெய்யும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக மழை பெய்ய போகுது. மழை பெய்வதற்கான சாத்தியம் இருக்கிறது. மழை பெய்வதற்கான ஈரப்பதம் காற்றும் நீராவி காற்றும் வந்து கொண்டிருக்கிறது. இதனால கிழக்கு திசை காற்றால அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கு வந்து மதியம் முதல் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமாகும். நாளை நாளை மறுநாள் வரைக்கும் இந்த காற்று சுழற்சியால் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் தீவிரமான கனமழையும் இருக்கிறது. எந்தெந்த இடங்கள்லாம் மழை பெய்ய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை, வேலூர், வட மாவட்டம் மற்றும் வட கடலோர மாவட்டங்களாக மழை பெய்யும். மழை அப்படிங்கிறது மிக தீவிரமான மழையெல்லாம் கிடையாது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குளிர்காற்று அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இதனால் லேசான மழை, சாரல் மழை, தூறல் மழை, சில நேரங்களில் மேகக்கூட்டங்கள் அடர்த்தியாக சென்னையில் ஒரு சில மேகங்கள் கண்டிப்பாக வரும். வட வடக்கு தற்போது வெளி சுற்று நீராவி காற்று அப்படிங்கிறது சென்னை வரைக்கும் கொஞ்சம் முன்னேறும். சென்னை பழவேற்காடு வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக முன்னேறும். அப்படி லைட்டாக முன்னேறும் பொழுது சில நேரங்களில் கனமழை கூட பெ பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. கனமழை அப்படிங்கிறது பாதிக்கக்கூட மழையோ ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழையோ எதுவுமே கிடையாது. மழை பெய்யும், அது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான மழை தான். சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, மதுராந்தகம், வட கடலோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே நெய்வேலி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டம் கடலோரத்தில் கண்டிப்பாக கனமழை உறுதி. அதே போல் புதுக்கோட்டை, காரைக்குடி, ராமநாதபுரம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு உள்ள மழை பெய்யும். தென் மாவட்டம் கடலோரத்தில் சில நேரங்களில் கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி, விளாத்திக்குளம், மதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம் கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக கனமழை இருக்குது. மிக கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடும் குளிர் நிலவ போகுது. வெப்பநிலை உயர்ந்த பிறகு சில நேரங்களில் மேற்கு மாவட்டங்களுக்கு கனமழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கரூர், திருப்பூர், இதே போல் சேலம், கிருஷ்ணகிரி இந்த இடங்கள்ல மழை பெய்ய மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகமான ஒரு வாய்ப்பு மழை வந்து கண்டிப்பாக பெய்யும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டெல்டா மாவட்டங்களில் கண்டிப்பாக உறுதியாக மழை பெய்யும். தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக உறுதியாக மழை பெய்யும். அதே போல் வடகடலோரத்தில் சில இடங்கள் சில இடங்களில் கண்டிப்பாக மழை உறுதியாக பெய்யும். இது போன்ற அடுத்தடுத்து துல்லியம் துல்லியமான அறிக்கை வந்து தெரிந்து கூட நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அடுத்த இன்றைக்கு மழை தொடங்குது. நாளை நாளை மறுதினம் வரைக்கும் மழை இருக்குது இந்த காற்று சுழற்சியால். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய காற்று சுழற்சி தான் நம்ம தமிழகம் முழுவதும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த சுழற்சிகள் காத்திருக்குங்க. அடுத்தடுத்த சுழற்சிகள் நம்ம தமிழகம் நோக்கி தான் கண்டிப்பாக வர இருக்கிறது. மழைப்பொழிவும் இருக்கிறது. மழைப்பொழிவும் மார்கழி மாதம், தை மாதம் இருக்கிறது. இடையிடையிடையே வரும். ஒரு வாரம் இடைவெளி விட்டு ஒரு வாரம் மழை, அடுத்த ஒரு வாரம் இடைவெளி விட்டு ஒரு வாரம் மழை, இப்படி தான் இருக்க போது. நன்றி, வணக்கம்.